இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களுடைய அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் தியானிப்பதற்காக நாங்கள் தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 37வது அதிகாரம் 39வது வசனம். நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்கிறது. இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த நாளில் தேவன் உங்கள் இரட்சிப்பாய் இருக்கிறார். அவர் உங்கள் கன்மலையாய் இருக்கிறார். அவர் உங்கள் கேடகமாய் இருக்கிறார். அவர் உங்கள் துருவகமாய் இருக்கிறார். அன்பானவர்களே, தேவனால வருகிற காரியங்கள் அநேகம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லப்படுகிறது. இந்த காலை பொழுதில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் சிந்தைகளை மாற்ற தேவனால கூடும். உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற தேவனால கூடும். இந்த நாளில் சொல்லுகிறேன், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நீங்கள் உங்கள் மனதின் ஆழத்தில் விசுவாசிக்கும் பொழுது, கண்களை மூடி என்னோடு கூட, ஆண்டவரே, இந்த நாள் என்ற வாழ்க்கையில மாற்ற முடியாத பகுதி ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எல்லாம் உம்மால ஆகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எல்லாம் உம்மால கூடும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவே, நீர் என் வாழ்க்கையை மாற்றும்படியாக, என் வாழ்க்கையில சகலத்தை நிறைவேற்றும்படியாக, உம்மால நான் ரட்சிப்பை பெறும்படியாக இந்த நாள்ல ஆண்டவரே, என் வாழ்க்கையில இழந்து போன, தோற்று போன, ஆண்டவரே, இடிக்கப்பட்ட ஒவ்வொரு பகுதியையும் உம்மால கட்ட முடியும் என்று விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுது நான் சொல்லுகிறேன், தேவன் உங்கள் வாழ்க்கையில இடிந்து போன எல்லா பகுதியையும் கட்டுவாராக. நீங்கள் உங்களுடைய அபிஷேகத்தை இழந்து நிற்பீர்களாக இருந்தால் திரும்ப தேவன் அந்த அபிஷேகத்தை உங்களுக்குள்ள கொண்டு வர வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய உறவுல இழந்திருப்பீர்கள் இருந்தால் அதில் ஒரு ரட்சிப்பை தேவன் நிச்சயமாக கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம் இருக்குமா இருந்தால் அன்பானவர்களை, நீங்க பயப்படாதீர்கள். தேவன் சொல்லுகிறார், நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தராலே வரும் என்று சொல்லி, நீதிமான் 7 முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று வேதம் சொல்லுது. இந்த காலை பொழுது சோர்வுற்று மனதில் வேதனையோடு தேவனோடு உள்ள ஐக்கியத்தை இழந்து தேவனோடு உள்ள சகலத்தையும் இழந்து வாழ்க்கையில் ஒரு சோர்வோடு நீங்கள் அமர்ந்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாளில் தேவனால் உங்களுடைய ரட்சிப்பு வருகிறது. அன்பானவர்களே, தேவனிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, நான் உம்மை விட்டு எவ்வளவு தூரமாய் போனாலும் நீர் அவ்வளவு நெருக்கமாய் என்னை தேடி வருகிற தேவன் என்று அறிந்திருக்கிற இந்த காலை பொழுதுல திரும்ப ஒரு விசை என்னை உயிர்ப்பியும், திரும்ப ஒரு விசை என்னை ஆண்டவரே உமக்காக எடுத்து பயன்படுத்தும். ஆண்டவரே, என்னுடைய ரட்சிப்பு உம்மாலே வருகிறது என்று விசுவாசிக்கிறேன், அறிக்கை பண்ணுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.